وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: المعدة بيت الأدواء، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, எப்படி உறங்க வேண்டும், உறக்கம் எவ்வளவு மிகப்பெரிய நியாமத் என்பதை நாம் தெரிந்த கையோடு, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் உணவு எவ்வளவு மிகப்பெரிய நியாமத்து, அதற்கு நாம் எப்படி நன்றி செலுத்த வேண்டும், அதிலே நாம் என்ன ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதும் முஸ்லிம் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இது. மேலான பெரியோர்களே, நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் அல்லது இஸ்லாமிய பெரியோர்கள் எல்லோருமே வெளிநாடுகளிலே மேலை நாடுகளிலே சென்று வந்த பழக்கத்தினால் இன்றும் பலர் இடது கை பழக்கத்தை கொண்டு அவர்கள் இடது கையால் உணவு உண்ணுவது அல்லது ஏதேனும் குடிபானங்களை குடிப்பது, நின்ற நிலையில் உண்ணுவது பருகுவது, இதுபோல செயல்பாடுகள், மேஜையில் அமர்ந்து உண்ணக்கூடிய பழக்கத்தினால் கரண்டியினால் உண்ணக்கூடிய பழக்கம், இதுபோல நிறைய மேலை நாட்டு பழக்கங்கள், வெளிநாட்டினுடைய அந்த ஈர்ப்புகள் நம்முடைய முஸ்லிம் சமூகத்தை ஈர்த்துள்ளது. அது என்னமோ இஸ்லாமிய மார்க்கத்தில் உணவு சார்ந்த ஒழுக்கங்கள் சொல்லப்படாதது போலவும், நாம் இப்ப உண்ணுகிறோமே இதுதான் உணவினுடைய நடைமுறை என்றெல்லாம் பலர் தவறாக விளங்கியுள்ளார்கள். மேலான பெரியவர்களை, நாம் ஒன்றை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் பெரும் பெரும் சட்டங்களை சொன்னதை காட்டிலும் அன்றாட நடைமுறையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். காலையில் விழித்தது முதல் இரவு தூங்குற வரை நாம் எப்படி என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி குளிக்க வேண்டும், எப்படி தலைவார வேண்டும், எப்படி உணவு உண்ண வேண்டும், எப்படி உட்கார வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், சுப்ஹானல்லாஹ், நம்முடைய அன்றாட நடவடிக்கைகள் அனைத்தையும் நமக்கு சொல்லியும் தந்தார்கள், செய்தும் காட்டினார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அல்லாஹு தாலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும். நாங்கள் ரிசுக்குங்கிற பெயர்ல துனியாவில் ஹலாலையும் தந்திருக்கிறோம், ஹராமையும் தந்திருக்கிறோம். நீங்கள் ஹலாலை உண்ணுங்கள் என்று முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், நாங்கள் கொடுத்ததில் நீங்கள் ஹலாலை உண்ணுங்கள். உண்டால் மட்டும் போதாது, உணவு சாப்பிட்டால் மாத்திரம் போதாது, வஷ்குரு லில்லா, அல்லாஹ்வுக்கு நீங்கள் சுக்ரம் செய்யுங்கள். இங்கே உணவு உண்ண வேண்டும் என்பதும் அல்லாஹ்வின் உத்தரவு, அந்த உணவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதும் அல்லாஹ்வின் உத்தரவு. அப்ப உண்ணுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டான். இன்னொரு வசனத்திலே குலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதுல என்ன செய்யக்கூடாது? வலா துஸ்ரிஃபு, வீண் விரயங்கள் செய்யாதீர்கள். இந்த வீண் விரயம் என்பது ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்று, நாம உண்ணக்கூடிய அளவுக்கு சாப்பிட்டு விட்டு மிச்சதையெல்லாம் அப்படியே கொண்டு கொட்டி விடுவது, இது ஒரு வீண் விரயம் தான். அதாவது இது நம்ம அளவுக்கு அதிகமாக சமைத்து விட்டு நாம் உண்டது போக மிஸ்கின்களுக்கோ ஃபுக்கராக்களுக்கோ தராமல் கொண்டு போய் கொட்டி விடுவது, இது ஒரு வகையான வீண் விரயம். இன்னொன்று, அன்லிமிட்டடாக அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதும் ஒரு வீண் விரயம் தான். அதுவும் நம்முடைய உடலுக்கு கேடை விளைவிக்கும். ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சபையில ஒரு கிறிஸ்துவ டாக்டர் ஒருவர் இருந்தார். நஸ்ரானி கிறிஸ்துவ டாக்டர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் அலி இப்னு ஹுசைன் அல் வாகிதி என்கிற ஒரு தாபியின் இடத்துல சொன்னார், உங்க குர்ஆனில எல்லாமே வந்திருக்குது, ஆனால் மருத்துவம் குறித்து எதுவுமே சொல்லப்படவில்லை என்று சொன்னார். உங்களுடைய வேதத்தில் எல்லா செய்திகளும் இடம்பெற்றுள்ளது, நிக்காகிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு விஷயங்கள், குழந்தை பிறப்பது கொண்டது எல்லாம் வந்திருக்குது. ஆனால் எங்கேயுமே மருத்துவம் சம்பந்தப்பட்ட மெடிக்கல் சயின்ஸ் சம்பந்தப்பட்ட எந்த செய்திகளையும் காணோமே என்பதாக அந்த கிறிஸ்துவ டாக்டர் ஒருவர் நம்முடைய அலி இப்னு ஹுசைன் வாக்கிதி இடத்திலே சொல்ல, அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த மருத்துவங்களையும் ஒட்டுமொத்த சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு வசனம் அல்ல, ஒரு வார்த்தையில் அல்லாஹ் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொன்னார். மருத்துவம் என்பது அது நமக்கு ஏதேனும் உடல் கோளாறுகள் ஏற்படுகிற போது நாம் போய் டாக்டர் இடத்துல நம்மை காட்டுகிறோம். இது போல தலை வலிக்கிறது, வயிறு வலிக்கிறது, பல்லு வலிக்கிறது, உடம்பு சரியில்லை என்று நாம் காட்டுகிறோம். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு வார்த்தையில் நம்முடைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் சொல்லிவிட்டான் என்று அலி இப்னு ஹுசைன் ரஹிமஹுல்லா அந்த டாக்டர் இடத்திலே சொல்ல, அந்த டாக்டர் கேட்பார், ஒமாஹிய, அது என்ன வார்த்தை என்று.
அப்ப இந்த பெரியார் சொன்னார்கள், வலா துஸ்ரிஃபு என்கிற வார்த்தை தான். வீண் விரயம் செய்யாதீர்கள், அன்லிமிட்டடாக உண்ணாதீர்கள். எப்படி நம்முடைய வயிறு என்பது அது ஒரு உணவிற்கான இடமோ ஒரு மருந்தோ, நம்முடைய வயிற்றிலே நாம் உண்ணக்கூடிய உணவு எப்படி மருந்தாக செல்கிறதோ அதே போல சில சமயம் அது விஷமாகவும் சென்று விடுகிறது. விஷமாக செல்வது எப்போ என்று சொன்னால் நாம் அதை அளவுக்கு அதிகமாக உண்ணும் போது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவினுடைய ஒழுக்கத்திலே உண்ணக்கூடிய அளவு விஷயத்தில் சொல்லும் போது சொன்னார்கள், நீங்கள் மூன்றில் ஒரு பகுதி மட்டும் உண்ணுங்கள் என்று. ஏன் நம்மளை என்ன அவங்க பசியில பட்டினியில காயப்போட விரும்புறாங்களா? இல்ல நீங்க வந்து அரை வயிறு கால் வயிறு சாப்பிட்டு கஷ்டப்படுங்கன்னு சொன்னாங்களா? நம்முடைய பசி எவ்வளவோ, நம்முடைய வயிற்றினுடைய கொள்ளளவிலே எவ்வளவு உணவுக்கான பகுதியோ அந்த அளவிற்கு முழுமையாக உண்ண வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு மாதிரி மாறும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி பெருங்குடல் என்பது இருப்பதில்லை, குடல் என்பது இருப்பதில்லை. அந்த குடல் எதை பழக்கப்படுத்தியிருக்கிறதோ, எவ்வளவு பழக்கப்படுத்தியிருக்கிறதோ அதை தான் தினமும் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு பிரியாணி என்பதற்காக லிமிட்டை தாண்டி, ஒரு நாளைக்கு வெண்ண சோறும் ரசமும் என்பதற்காக லிமிட்டை குறைத்து, ஒரு நாளைக்கு வேறு மாதிரி உணவு என்பதற்காக, இப்படி நாளுக்கு நாள் மாறுபட்ட உணவுகள் மாறுபட்ட அளவுகளை அந்த பெருங்குடலுக்குள் நாம் செலுத்துகிற போது அதுவே என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே நோயினுடைய இல்லமாக மாறிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. கயிர். அப்ப அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்தை சொன்னாங்க. அவர் உடனே அசந்து போயிட்டார். ஏன்னா இது வந்து வருமுன் காப்போம். நீங்க உடம்பு சரியில்லாம ஆனதற்கு பின்பு மருத்துவரை சந்திச்சு சிகிச்சை செய்யறதுக்குள்ள உணவு விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறாமல் உணவு உண்டாலே எந்த நோயும் வராது. நோய்க்கான காரணம் உணவு தான். மற்ற பருவநிலை மாற்றங்கள் என்பது அது பெரிய அளவில் நம்மளை பாதிக்காது. ஆனால் உணவு ரீதியான கோளாறுகள், குளறுபடிகள் என்பது நம்முடைய உடலை அப்படியே கெடுத்து விடுகிறது. ஒரு அஜீரண கோளாறு வந்து விடுகிறது. நாம் நின்று சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் மருத்துவர்கள் எழுதுகிறார்கள், நின்று சாப்பிடும்போது நாம் நிற்கக்கூடிய நிலையிலே உடல் உறுப்புகள் எல்லாம் சற்று விரைப்புத்தன்மையோடு இருக்கும். அந்த நேரத்தில் நாம் உணவை உண்டால் அது பெருங்குடலுக்கு எளிமையாக செல்லாமல் சற்று வேகமாக சென்று அதில் விழுந்து விடுகிறது. அப்படி விழும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதி அதை தாங்க முடியாமல் அஜீரணத்தினுடைய அடையாளம் அங்கே தென்படுகிறது. அவரால் அது செமிக்காமல் போய் வாமிட்டோ அல்லது வேற ஏதேனும் ஒரு லூஸ் மோஷனோ போன்ற அந்த வியாதிகளை அது முதல் கட்டமாக உண்டாக்கி விடுகிறது. அப்ப நின்று உண்ணக்கூடாது, அமர்ந்து உண்ண வேண்டும். உதாரணமாக உணவினுடைய ஒழுக்கத்துல நாம் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும்.
காரணம், நாம் இன்னைக்கு எவ்வளவுதான் வெளிநாடுகளுக்கு போனாலும், அதாவது எங்காவது உட்கார்வதற்கு இடமே இல்லை, நஜீசுகளாக இருக்கிறது என்று சொன்னால் பரவாயில்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை நின்றும் உணவு பருகி உணவு உண்டிருக்கிறார்கள், உணவு சாப்பிட்டு இருக்கிறார்கள். என்ன காரணம்? உம்மத்திற்கு அது ஜாயிஸ் என்பதை விளக்கு. ஆனால் அதுக்காக வேண்டி அது அன்றாட நடைமுறையே கிடையாது. எப்பொழுதாவது நம்மால் உட்கார முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால், உட்கார்வதற்கான இடமே அமையாமல் போனால், அல்லது உட்காரக்கூடிய இடம் இருந்தும் அது அசுத்தமான பகுதியாக இருந்தால் அப்ப நின்று கொண்டு உண்ணலாம். ஆனால் இடதுகையில் உண்பது என்பது, இடதுகையில் பருகுவது என்பது சரியத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. அதே போல மேலான பெரியோர்களே, நாம எவ்வளவு உண்ண வேண்டுமோ அவ்வளவுதான் உணவை உண்ண வேண்டும். அப்ப அந்த கிறிஸ்துவ மருத்துவர் அலி இப்னு ஹுசைன் இடத்துல இப்படி கேட்டதற்கு பதில் சொல்லிட்டாங்கல்ல, திருப்பி அவர் சொன்னாரு, உங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து எதுவும் சொல்லவில்லையே, மருத்துவம் குறித்து. உங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவம் குறித்து எதுவும் சொன்னதில்லையே என்ற போது ஏன் சொல்லவில்லை? அழகான ஒரே ஒரு ஹதீஸிலே ஒட்டுமொத்த மருத்துவத்தையும் அவர்கள் சொன்னார்கள். என்னவென்றால், அல் மிஅதத்து பைத்துல் அதுவா, குடல் தான், பெருங்குடல் தான் நோய்களின் இல்லம், வியாதிகளின் இல்லம். அதிலே போய் சேருகிற உணவுகளால் வியாதிகள் நிறைய வருகிறது. நீங்கள் கொடுங்கள், ஒவ்வொரு குடலுக்கும் அது எதை பழக்கப்படுத்தியுள்ளதோ அதையே கொடுங்கள். எந்த அளவிற்கு பழக்கப்படுத்தியுள்ளதோ அந்த அளவுக்கு அந்த குடலுக்கு நாம் உணவை கொடுக்கணும். எந்த உணவு அதற்கு பழக்கமோ அதை கொடுக்கணும். ஒரு பழக்கமில்லாத உணவை உண்ணுவதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி ஒரு உணவை நாம் உண்ணுவதோ நம்முடைய உடலுக்கு அது கேடை விளைவிக்கிறது. உணவு தான் நம்ம சொல்றோம் இல்லையா, ஃபுட் பாய்சன் சொல்றோம் சுருக்கமாக. ஃபுட் பாய்சன் என்ன? உணவு நமக்கு விஷமாக மாறிடுச்சு. அது எப்படி உணவு விஷமாக மாறும்? உணவு உணவு தானே, அதில் நம்ம விஷத்தை கலக்கலையே. விஷமாக மாறுவது என்பது எந்த வகையில் என்று சொன்னால், லிமிட்டை தாண்டுகிற போது அது உடல் நிலையிலே சில கோளாறுகளை ஏற்படுத்தி, எப்படி விஷத்தை பருகினால் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுகிறதோ அதுபோல உணவு நமக்கு விஷம் போல மாறி நம்மை மருத்துவரிடத்தில் அழைத்து சென்று விடுகிறது, நம்மை ஒரு நிலை கொள்ளாத தன்மையை உண்டாக்கி விடுகிறது. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அதனால் அவர்களுடைய உடலுக்கு பல வியாதிகளை அவர்களே வரவழைத்திருப்பார்கள். அப்ப மேலான பெரியவர்களே, ரெண்டு விஷயம். ஒன்று, உணவுக்கு நன்றி செலுத்துவது. மற்றொன்று, நம்முடைய உணவிலே ஒரு அளவை ஏற்படுத்திக் கொள்வது. எல்லா நாளும் ஒரே மாதிரி அளவு. எந்த அளவுக்குன்னா, எனக்கு இவ்வளவுதாங்க உண்ண முடியும், இதற்கு மேல் என்னுடைய உடலுக்கு என்னுடைய குடலுக்கு அது பொருத்தமல்ல என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் நம்முடைய உணவினுடைய அந்த பழக்கத்தில் ஒரு ஸ்டடியான நிலையை உண்டாக்கி கொள்ள வேண்டும்.
இதில் நாம் மாறுபாடுகள் செய்யும் போதுதான் உடலுக்கு வியாதிகள் வந்து விடுகிறது. அதே போல நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், கைகளை கழுவிவிட்டு உணவு சாப்பிட வேண்டும். இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் அல்லாத மக்களுக்குமான வித்தியாசம் நாம பார்த்த வரையில் முஸ்லிம்கள் ஒருபோதும் கை அலம்பாமல் சாப்பிடுவதில்லை. காரணம், கை அலம்புதல் என்பது, கை கழுவுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நேரத்திலும் கையை கழுவாமல் உணவு உண்டதில்லை. எல்லா நேரங்களிலும். நம்ம காலையில எந்திரிச்சு நேரடியாக தண்ணீர் குடிக்க நினைத்தால் கூட நாம் என்ன செய்யக்கூடாது, குடங்களிலே கையை முக்கி தண்ணீர் குடிக்கக்கூடாது. முதல்ல கையை நாம கழுவிட்டு அப்புறம் கிலாஸை கொண்டு நாம குடத்திலோ அல்லது நம்முடைய பாத்திரத்திலோ முக்க வேண்டும். காரணம், அப்படியே கையோடு கொண்டு போய் முக்கினால் அதில் உண்டான கிருமிகளால் அந்த தண்ணீர் மட்டுமல்ல, நாம குடிக்கிற பிறர் குடிக்கிற தண்ணீர் அப்படியே விஷமாக மாறிவிடுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை விளக்கி தந்தார்கள். சஹாபாக்களிலே நாயகத்தோடு பயணித்த சஹாபாக்கள் செல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை அலம்பாமல் உணவு உண்டதில்லை என்று சொல்வார்கள். மேலான பெரியவர்களே, மற்ற ஒழுக்கங்கள் நமக்கு தெரியும். பிஸ்மில்லாஹ் சொல்லி உண்ணுவது, நமக்கு அடுத்து உள்ள உணவை உண்ணுவது போன்ற ஒழுக்கங்களை நாம் அன்றாடம் கடைபிடித்தால் உணவும் நமக்கு செரிமானத்தோடு கூடிய பரக்கத்தாக அமையும், வியாதிகளும் நம்மை விட்டு விடைபெறும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சுன்னத்துகளை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.